இந்த 3 உணவு சேர்க்கைகளும் ஆயுர்வேத மற்றும் இயற்கை மருத்துவ முறைப்படி மிகவும் முக்கியமானவை. இவற்றைத் தவிர்ப்பது செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவும். தேன் மற்றும் சூடான பொருட்கள். தேனை ஒருபோதும் கொதிக்கும் தண்ணீரிலோ, சூடான பாலிலோ அல்லது சமைக்கும் போதோ சேர்க்கக்கூடாது. தேனை சூடுபடுத்தினால் அதில் உள்ள என்சைம்கள் அழிந்து அது ஒருவித நச்சுத்தன்மையை உடலில் உருவாக்கும் என்று சொல்லப்படுகிறது. டீ மற்றும் இரும்புச்சத்து உணவுகள். உணவு சாப்பிட்ட உடனே டீ அல்லது காபி குடிக்கும் பழக்கம் பலருக்கு உண்டு. டீயில் உள்ள டானின் சத்து நாம் சாப்பிட்ட உணவில் உள்ள இரும்புச்சத்தை உடல் உறிஞ்சு விடாமல் தடுத்துவிடும். இதனால் இரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. பால் மற்றும் சிட்ரஸ் பழங்கள். பாலுடன் எலுமிச்சை, ஆரஞ்சு போன்ற புளிப்பு சுவை கொண்ட பழங்களைச் சேர்த்தால் பால் வயிற்றிலேயே திரிந்துவிடும். இது நெஞ்செரிச்சல் மற்றும் கடுமையான அசிடிட்டியை உண்டாக்கும்.